நெமிலியிலே அருள்மிகு தேவி அன்னை பாலாவின் சந்நிதியில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அற்புதம் ஒன்று நடந்தது. ஆம், விழியற்றவருக்கு வழிகாட்டினாள் அன்னை. இதோ அந்த செய்தி. அன்னைக்கு பாலாபிஷேகம் முடிந்தது. தேனாபிஷேகம் நடைபெறும் சமயம். வேதங்கள் ஒலிக்கும் சந்நிதிக்கு விழியற்ற ஒருவர் வயதான தமது தந்தையாருடன் வந்தார். பெயர் எம் எஸ் ராமமூர்த்தி என்றும் பெரம்பூர் ஐசிஎஃப் கோச் ஃபேக்டரியில் பணிபுரிவதாகவும் கூறினார். அவரை அழைத்துச் சென்று அன்னையிடம் அமர வைத்தோம். பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தனாபிஷேகம், இளநீர் அபிஷேகம் என அன்னைக்கு ஒவ்வொரு அபிஷேகத்தையும் பக்தி ஸ்ரத்தையுடன் செய்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு அபிஷேக முடிவிலும் தீபாராதனை காட்டும்போது இருள் நீக்கும் திரிபுர சுந்தரியே, மருள் போக்கும் திரிபுர சுந்தரியே, திருமணம் முடிக்கும் திரிபுர சுந்தரியே என்று அன்பர்கள் மனமுருக கோஷித்தனர். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் நடக்கும்போது விக்கி விக்கி அழுகின்ற குரல் கேட்டு அனைவரும் திகைத்தோம். யார் என்று பார்த்தால் அந்த விழியற்ற அன்பர் திரு ராமமூர்த்தி அவர்களிடம்தான் அந்த ஒலி எழும்பியது. பதறிப்போய் அவரை மெல்ல அழைத்து விவரம் கேட்டோம். நான் பெரம்பூர் ஐசிஎஃப் கோச் ஃபேக்டரியில் வேலை பார்த்து வர்றதுக்கு காரணம் பெரியவர் முன்னாள் நாடாளுமன்ற துணை சபாநாயகர் திரு ஜி லக்ஷ்மணன் அவர்கள்தான். அவர்களின் உதவியால் தான் இந்த விழியற்றவனுக்கு வேலை கிடைத்தது. இதுவரை எனது வயதான அம்மாதான் என்னையும் என் அப்பாவையும் பார்வையற்ற என் அண்ணாவையும் கவனித்துக் கொண்டாள். இரண்டு மாதங்களுக்கு முன்தான் எனது அம்மா காலமாகிவிட்டார். நாங்கள் எப்படி வாழ்வது? அப்பாவுக்கும் வயதாகிவிட்டது. திருமணத்தை பற்றி நான் நினைத்ததே கிடையாது. ஆனால் இப்போது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பார்வையற்ற என்னை யார் விரும்புவார்கள்? இது என்ன சோதனை? நினைக்க நினைக்க எனக்கு துக்கம் தாங்கவில்லை. கடந்த நூறு ஆண்டுகளாக அன்னை பாலா திரிபுர சுந்தரியை நீங்கள் வீட்டிலேயே பிரதிஷ்டை செய்து பூஜைகள் செய்து வருவதாக கேள்விப்பட்டேன். நடக்க முடியாத திருமணங்கள் அன்னை பாலா திரிபுர சுந்தரி நடத்தி காட்டியதாக பலர் கூறவும் நாங்கள் இங்கே வந்துள்ளோம். அம்மா எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்க இங்கே வந்துள்ளோம். பார்வையற்ற என்னை பார்த்து கொள்ளவும் பாசத்துடன் கவனித்துக் கொள்ளவும் ஒரு பெண் துணை வேண்டும் என்று கேட்பதற்காக வந்துள்ளேன். வயதான அப்பாவை வாஞ்சையுடன் பார்த்து கொள்ள எனக்கு ஒரு மனைவியை கொடு என்று பாலாவை வேண்டிக் கொள்ள வந்துள்ளேன். அம்மாவை இழந்த துக்கம் தாங்காமல் தான் அன்னையின் சந்நிதியில் கதறி அழுதுவிட்டேன் என்றார். எங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. கடந்த பல ஆண்டுகளாக பூஜை செய்து வருவது வாஸ்தவம்தான். சொந்த வீடாய் இருந்தாலும் குடும்ப பூஜை செய்து வந்தாலும் யார் வந்தாலும் அவர்களை பூஜைகள் பார்க்க அனுமதிப்பது, தரிசனம் செய்து வைப்பது வழக்கம்தான். ஆனால் இப்படி கண்ணற்ற எனக்கு பெண்ணொன்று தருவாளே என்று கேட்டால் என்ன சொல்வது? அனைவரும் அதிர்ந்து போனோம். அவரது நிலையை பார்த்தால் பரிதாபமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் பார்வையற்றவரை யார்தான் மணப்பார்கள்? அம்பாளிடம் இப்படி ஒரு வேண்டுகோளை கேட்டுவிட்டார்களே என்று அதிர்ந்து போனோம். ஆனால் அடுத்த கணம் அங்கே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. ஆம், திமிரியை சேர்ந்த திரு பாஸ்கர ஐயர் என்பவர் தம் பெண் லலிதாவுடன் அம்மனின் சந்நிதிக்கு வந்தார். அவர் தம் பெண்ணுக்கு மணமுடிக்க ஏற்பாடு செய்து வரதட்சணை அரக்கனால் அடிபட்டு தோற்று போனவர். சவரன் என்ற பெயரை கேட்டதும் சர்ப்பம் என்ற பெயரை கேட்டது போன்று சரிந்து விடுவார். புரோகிதம் மூலம் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கும் அவருக்கும் ஆயிரங்களுக்கும் வெகு தூரம். வந்தவர் அங்கே வந்திருந்த ராமமூர்த்தியின் நிலைமையை அறிந்தார். லலிதாவும் அவரை பார்த்தார். கண் பார்வை இல்லாவிடினும் பரவாயில்லை, நான் இவரையே கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் என்று அந்த பெண் கூறவும் ஆச்சரியத்தால் பிரமித்தனர் அனைவரும். மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்ட அந்த பெண்ணை அனைவரும் பாராட்டினர்.
என்னே உன் கருணை, என்னே உன் திருவிளையாடல். நடக்க முடியாதது என்று நாங்கள் நினைத்ததை ஒரு நொடிக்குள் நடத்தி காட்டிவிட்டாயே. முடியாதது என்று நாங்கள் நினைத்ததை ஒரு கணத்தில் முடிக்க வைத்து முறுவல் செய்கிறாயே. அவரை வரவழைத்ததும் நீயே, அவளை வரவழைத்ததும் நீயே. திருமணம் முடிக்கும் திரிபுர சுந்தரி என்பது பொய்யாகுமா? காஞ்சி பெரிவாளிடம் சென்று ஆசி பெறுவதற்காக திமிரி பாஸ்கர ஐயரும் அவரது துணைவியார் லட்சுமியும் மகள் லலிதாவும் சென்றனர். காரணம், திரிபுர சுந்தரியின் சந்நிதியை பார்க்கும்போது அவருக்கு காஞ்சி பெரிவாளின் கருணை முகம்தான் நினைவுக்கு வரும். ஆம், தற்போது பாலா திரிபுர சுந்தரி பூஜை செய்பவர்களின் முன்னோர்களான Nemili headmaster K T K Janakiram Iyer அவர்களும் மற்றவர்களும் காஞ்சி பெரிவாளை நெமிலிக்கு வரவழைத்து அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் சந்நிதியில் பாத பூஜை செய்ததை அறிந்தவர் அவர். ஒவ்வொரு நவராத்திரியின் போதும் பெரிவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் நவராத்திரி பூஜை பத்திரிகையை பெரிவாள் திருக்கரங்களில் சமர்ப்பிக்கும் செய்கையும் அறிந்தவர். ஆதலால் அன்னையின் சந்நிதியில் நடைபெற்ற இந்த அற்புதத்தை பெரிவாளிடம் கூறி அவரது ஆசையை பெற வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். அதனால்தான் காஞ்சிக்கு பயணமானார்கள். பெரியவர் சந்நிதியிலே திமிரி பாஸ்கர் ஐயர் சென்றதும் நமஸ்காரம் செய்துவிட்டு தான் திமிரியிலிருந்து வந்திருப்பதாக தெரிவித்தார். முதல் விசாரிப்பு திமிரியில் இருந்து ஹெட்மாஸ்டர் குப்புசாமி ஐயரை பற்றியதுதான். அதிர்ந்து போனார் பாஸ்கர் ஐயர். எத்தனை வருடங்களுக்கு முன்னே திமிரிக்கு வந்தாரோ தெரியவில்லையே. பத்து வருடங்களுக்கு முன் அமரராகிவிட்ட அந்த ஹெட்மாஸ்டரை பற்றி ஞாபகமாக கேட்கிறாரே. அடுத்த கேள்வி, திமிரியில் இருந்து இங்கே வந்து மடத்திலே கோலாட்டம் போட்டாலே ஒரு சின்ன பெண் சுகுணா, அவ எப்படி இருக்கா? பாஸ்கர் ஐயருக்கு உடம்பு முழுவதும் ஷாக்கடித்தது போன்று ஆயிற்று. ஆம், திமிரியிலிருந்து பள்ளி பெண்களோடு வந்து மடத்தில் கோலாட்டம் நடத்திய சுகுணா அவரது மூத்த பெண் அல்லவா? சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னே நடந்த நிகழ்ச்சியை எத்தனை ஞாபக சக்தியுடன் கூறி பிரமிப்பில் ஆழ்த்துகிறார். தான் வந்ததோ தனது இளைய மகள் திருமண விஷயமாக, விசாரிப்போ தனது மூத்த மகளை பற்றி. எப்படி இருக்கும் அவருக்கு? என் மூத்த மகள் தான் என்று கூறியவர் அவ மெட்ராஸில் இருக்கா என்று பரபரப்புடன் முடிக்கிறார். வார்த்தைகள் குழறுகின்றன. பெரியவரோ வாத்சல்யத்துடன் பார்க்கிறார். உடனே தான் வந்த செய்தியினை மெல்ல விவரிக்கிறார். புலகாங்கிதம் அடைகிறார் பெரியவாள். அப்படியா விஷயம்? இவரோட பெண் கல்யாணத்துக்கு யார் உதவி பண்ண போறா என்று வந்திருந்தவர்களை பார்த்து வினவினார். ஒருவர் ஐம்பது ரூபாய், மற்றொருவர் ஐம்பத்தி ஒரு ரூபாய், இன்னும் ஒருவர் பதினோரு ரூபாய் தந்தார்கள். அதனை அன்போடு எடுத்துக்கொள்ள சொன்னார் பெரியவர். கொண்டார் பாஸ்கரையர். திடீரென்று ஒரு விசாரிப்பு. வக்கீல் ஓரிக்கை கண்ணாட்டியை தெரியுமா? மெய் சிலிர்த்தது பாஸ்கரையருக்கு. தெரியுமாவது? அவருக்கு கண்ணாட்டி என்பவர் உறவு அல்லவா? இது என்ன திருவிளையாடல்? உனது ஜாதகமே தெரியும் என்கிறாரே பெரியவர். அவர் எனக்கு உறவு என்றதும் புன்னகை பூக்கிறார் பரமாச்சாரியால். கல்யாணம்னா லேசா, எவ்வளவோ பணம் தேவைப்படுமே, இதெல்லாம் போராதே என்று கூறிய பெரியவாளின் முகத்திலே ஒரு கேள்விக்குறி. சரியாக ஒரு மாதத்திற்குள் அந்த கேள்விக்குறி பாஸ்கர ஐயரின் முகத்திலே ஆச்சரியக்குறியாக மாறியது. பெரிவாளின் உத்தரவுக்கிணங்க அடையாறு டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கணிசமாக உதவி செய்ய வள்ளிமலை முருகன் சந்நிதியில் லலிதாவிற்கும் ராமமூர்த்திக்கும் மிக சிறப்பாக திருமணம் நடந்தது.
திருமணத்தை நாடாளுமன்ற முன்னாள் உதவி சபாநாயகர் திரு லக்ஷ்மணன் வந்திருந்து அன்புடன் நடத்தி கொடுத்தார். பாரத பிரதமர் காரியாலயத்திலிருந்து உடல் ஊனமுற்றவராயிருந்த போதும் லலிதாவை மணந்து கொண்டு மற்றொரு முக்கியமான படியை தாண்டியுள்ளார் என்று வாழ்த்தி கடிதம் வந்தது. ஆச்சாரியாலின் குருவருளும் அம்பாளின் திருவருளும் சேர்ந்து அந்த கல்யாணம் ஜாம் ஜாம் என்று நடைபெற்றது. பெரிவாளின் பேருதவியை எண்ணி எண்ணி அத்தனை பேரும் நன்றியால் விழிநீரை உகுத்தனர். தவக்கோலம் தமக்காக, தர்மங்கள் நமக்காக என்று சீரிய வாழ்வு வாழ்ந்து வரும் மகா பெரிவாளை போற்றி புகழ்ந்திட வார்த்தைகளும் உண்டோ? ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நன்றி, வணக்கம்.